எங்ககிட்ட வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு வருடம் ரெண்டு வருடம் கழிச்சு தான் வந்து நிறைய வர நிறைய பேர் வராங்க. நாங்கள் நான் என்னோட பர்சனல் சஜஷன் என்னன்னா, எல்லாருமே வந்து ம், ஒழுங்கான உணவு முறையும் ப்ராப்பரான தூக்கமும் இருந்ததுனாவே அவங்க வந்து இயற்கையாக கருத்தரிக்கலாம். ஆனால் இப்போ யாருமே வந்து அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஸோ அதுதான் வந்து இந்த குழந்தையின்மைக்கான முக்கிய காரணம். இதனால தூக்கமின்மை, ஒழுங்கான உணவு முறை இல்லாததால ஹார்மோன் குறைபாடுகள்லாம் நிறைய வருது. இந்த தைராய்டு ஹார்மோன் குறைபாடு வந்ததுன்னா ஒன்று வெயிட் லாஸ் ஆகும், இல்லைன்னா வெயிட் கூடும். அதனால் என்ன ஆகும்னா, அதிக உடல் பருமன் வந்துருச்சுன்னா இந்த மாதவிடாயில் பிரச்சனை, ஒழுங்கற்ற மாதவிடாய் இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி நார்க்கட்டி பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம் திக்னஸ் பிரச்சனை வரும். அப்புறம் கருமுட்டை உற்பத்திலையும் பிரச்சனை வரும். கருக்குழாய் அடைப்பு வரும். இது போன்ற பொதுவான காரணங்கள் தான் பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை காரணங்களாக அமையுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் மருந்து எடுப்பதன் மூலமாகவே வந்து படிப்படியாக இதெல்லாம் அவங்க கொ- குறைஞ்சிரும். இயற்கையான முறையிலேயே அவங்க கருத்தரிச்சிருவாங்க. இந்த ஹார்மோன் குறைபாடுகள்லாம் ஒரு மாதம் மருந்துலேயே நல்ல சேஞ்சஸ் இருக்கும்.